Tamil உறவுகளுக்கு வணக்கம். இது உங்கள் கணேஷ். tvk தலைவர் மிஸ்டர் vijay ஈது நோன்பை வந்து மிக சிறப்பாக, அதாவது வந்து இஸ்லாமியர்களுக்கு பிடிச்ச மாதிரி நடந்துக்கிட்டார். எல்லாருமே வந்து they were all very surprised. என் ஃப்ரெண்ட்ஸுக்கு எல்லாருமே ஃபோன் பண்ணி கேட்டபோது ரொம்ப நல்லா பண்ணாருப்பா அப்படின்ற மாதிரி தான் வந்து எல்லாருமே பேசுகிறாங்க. அதே மாதிரி வந்து திமுக சப்போர்ட்டர்ஸ், அதாவது வந்து முஸ்லீம்ஸ் எல்லாருமே கொஞ்சம் விஜயை திரும்பி பார்த்துருக்காங்க அப்படின்ற மாதிரி தான் நம்ம வந்து பார்க்க வேண்டியதாக இருக்குது. அதில் புகைச்சல் வந்து எல்லாருக்குமே வந்து ஜாஸ்தியாக தான் இருக்குது அப்படின்றதுல வந்து நமக்கு மாற்று கருத்து கிடையாது. ஏன்னா seeman உம் சொல்லியிருக்கிறாரு, தொப்பியை போட்டுக்கிட்டு நம்ம ஏமாத்துகிற ஆட்கள் கிடையாது, நான் வந்து மக்களுக்காக நிற்கிறவன், மண்ணுக்காக நிற்கிறவன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாரு. அவரும் வந்து அவருக்கும் நல்லா தெரியுது, என்னடா இது இஸ்லாமியர்கள் நமக்கு வந்து இவ்வளோ நாளாக நம்ம போராடுறோம், நமக்கு வந்து ஓட்டு போட மாட்டேங்கிறாங்க, நமக்கு வந்து சப்போர்ட் பண்ண மாட்டேன்றாங்க, ஆனால் விஜய்க்கு சப்போர்ட் பண்ணுறாங்களே அப்படின்ற ஒரு ஆதங்கம். அதை வந்து நம்ம வந்து dmk சைட்லேயும் பார்க்க முடிஞ்சது, seeman சைட்லேயும் பார்க்க முடிஞ்சது. ஆனால் ஒன்று எல்லாருமே என்ன பார்க்க மறுக்கிறாங்க அப்படின்னா வந்து அவர் அரசியலை தாண்டி மக்களோட மக்களாக நிற்கிறாரு அப்படின்றத வந்து எல்லாருமே பார்க்க மறுக்கிறாங்க. அதாவது வந்து அவர் நோன்பு திறக்கும்போது கீழே உக்காந்து ஜென்ரலாக ஒரு சாமானிய பர்சன் வந்து எப்படி வந்து நோன்பை திறப்பாரோ அதே மாதிரி திறந்தார். ரொம்ப ஒரு கனிவோட மக்களோட பேசினார். அதே சமயத்தில் வந்து அவர் நடத்தின ஃபங்க்ஷனில் தான் அவர் இதை பண்ணார். ஸோ இந்த மாதிரி வித்தியாசமாக பண்ணும்போது இதெல்லாம் நம்ம பண்ணலையே அப்படின்ற ஒரு ஒரு என்ன சொல்கிறது, ஒரு கோபத்திலையும் ஒரு ஆத்திரத்துலேயும் பேச முடிஞ்சதை நம்ம வந்து பார்க்குறோம். அதனால் வந்து இதை நடிப்புன்னு சொல்கிறதும் அதை வந்து என்ன சொல்கிறது தள்ளி விட்டு போகிறதுக்கும் நிறைய பேர் இங்கே வெயிட் பண்ணிட்டு தான் இருக்கிறாங்க. பட் இருந்தாலும் hats off to Vijay, let him continue. எவ்வளோ ஓட்டு பர்சன்டேஜ் எடுக்கிறாருன்றது முக்கியம் இல்லை, மக்களோட நம்பிக்கையை எவ்வளோ நம்பிக்கையை பெறுறாரு அப்படின்றது தான் இப்போதைக்கு முக்கியம். அதில் he is doing fantastic. Thank you. நன்றி, வணக்கம்.